ஹாய் தீபி.
ஹாய்.
புலாவ் ரெடியா?
புலாவ் ரெடி.
என்னது வெறும் சாப்பாடு மாதிரி இருக்குது?
புலாவ்னா இந்த கலர்ல தான்ப்பா இருக்கும். பாருங்க, பன்னீர், காலிஃப்ளவர் எல்லாம் இருக்கு.
வாசம் மட்டும் பிரியாணி மாதிரி வருது. எப்படி எப்படி சொல்லு பார்க்கலாம் கொஞ்சம் குயிக்கா.
குயிக்கா கடாயில ஆயில் ஊத்தி பட்டை, லவங்கம், கிராம்பு, ஏலக்காய், அன்னாச்சி முக்கு எல்லாத்தையும் போட்டு, வெங்காயம், பச்சை மிளகாய், புதினா எல்லாத்தையும் போட்டு நல்லா சாட்டே பண்ணி, இஞ்சி பூண்டு பேஸ்ட் கொஞ்சமா போட்டு சாட்டே பண்ணிட்டு, அப்புறம் நமக்கு என்ன வெஜிடபிள்ஸ் வேணுமோ அதையெல்லாம் போட்டு நம்ம வதக்கிட்டு, தேங்காய் பால் மெயின் மேட்ரு தேங்காய் பால். இதுக்கு தேங்காய் பால் ஒரு டம்ளர், எவ்வளோ கிளாஸ்க்கு எடுக்கும், எவ்வளோ தண்ணி ஊத்துறோமோ அதுல பாதிக்கு பாதி தேங்காய் பால் ஊத்தி உப்பு போட்டு கொதிச்சோடனே அரிசியை போட்டு ரெண்டு விசில் விட்டா புலாவ் ரெடி.
முந்திரி திராட்சைலாம் போடணுமா?
என்ன பொங்கலா செய்யறேன் முந்திரி திராட்சை போடுறதுக்கு?
ஒன்றும் இல்லையா? எப்படியா சில்லி இருக்குது, வெள்ளை கலர் பிரியாணி இருக்குது. இன்னைக்கு ஒரு புடி. ஓகே, பாய்.
பாய். மறக்காம லைக் பண்ணிருங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
இது முதல்ல வீடியோ எடுத்த முதல்ல நீ தாளிச்சு விடும்போது எடுத்து வச்சிருக்கிறேன், அதுலேயே எல்லாத்தையும் சொல்லி வச்சிருக்கிறேன். இப்போ அதில் சொல்லுவேன், கேட்டுக்குங்க. பாய். இதுதாங்க ஸ்டார்டிங் வீடியோ. இந்த மாதிரி தான் வெந்துச்சு. வெந்து முடிக்கும் போது முன்னாடியே எடுத்துட்டேன். இப்போ உங்களுக்கு ஃபைனலாக காமிக்கிறேன். ஓகே, மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க நண்பர்களே. இந்த வீடியோ எப்படி இருந்துச்சுன்றதை கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஓகே.
இயற்கை நமக்கு கொடுத்திருக்கிற ஒரு மகத்தான அன்பளிப்பு.